தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக ஆளுநர் பதவி நீக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். தமிழக ஆளுநர் RN Ravi, இவர் பீகார் மாநில IAS IPS அதிகாரி ஆவார். இவர் ரிட்டையர்டு IPS அதிகாரி ஆவார். இவர் முன்பு வேறு மாநிலத்தில் ஆளுநராக இருந்தார். தன்னுடைய பதவியின் இடைப்பட்ட காலத்தில் தமிழக ஆளுநராக நியமிக்கப்பட்டார். கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக ஆளுநராக உள்ளார். இவருடைய பதவிக்காலம் கடந்த மாதத்தோடு முடிவடைந்து விட்டது. இன்னும் இவருக்கு பதவி நீக்கம் செய்யப்படவில்லை. மேலும் இவருடைய பேச்சுக்கள் அனைத்துமே சர்ச்சைக்குரியதாக உள்ளன. திமுக அரசுடன் மோதல் போக்கை கடைபிடித்து வருகிறார். RSS உடைய தூதுவர் போன்று செயல்படுகிறார். அரசியல் சாசனத்துக்கு எதிராக இவருடைய பேச்சுக்கள் அமைந்துள்ளன. ஆகவே தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் RN Ravi அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இந்த சூழ்நிலையில் தமிழக ஆளுநர் RN Ravi அவர்களுடைய பதவிக்காலம் முடிவடைந்து விட்டது. பதவி நீட்டிப்பும் வழங்கப்படவில்லை, புதிய ஆளுநரும் நியமிக்கப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவர் தமிழக ஆளுநராக நியமிக்கப்பட உள்ளார். அவர் வடமாநிலத்தை சார்ந்தவர். ஆகவே விரைவில் அந்த புதிய ஆளுநர் நியமிக்கப்பட உள்ளார். தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட உள்ளார் என தமிழக பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. புதிய ஆளுநராக நியமிக்கப்படுபவர் பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர். அவர் வடமாநிலத்தை சார்ந்தவர். ஆகவே தமிழக ஆளுநர் RN Ravi நீக்கம் உறுதி செய்யப்பட்டது என்று பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சமீப காலமாகவே தமிழக ஆளுநர் RN ரவிக்கும் திமுக அரசுக்கும் மோதல் போக்கு இருந்தது. புதிதாக நியமிக்கப்பட உள்ள ஆளுநர் திமுகவுடன் அனுசரித்து போகிறாரா அல்லது மோதல் போக்கை கடைபிடிக்கிறாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.